P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சி காமகோடி மகா பெரியவார் இன்றும் எங்கும் இருக்கிறார் என்பதற்கு பல நிகழ்ச்சிகள் பல பக்தர்கள் கூறியிருக்கின்றனர். அதில் ஒரு பக்தருடைய அனுபவம் மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அது என்னன்னா, அவருடைய வீட்டில் ஒரு கிராமத்தில் வீடு, அந்த வீட்டில் வந்து அவர் ஒரு இரண்டு பசுக்கள் வளர்த்து வந்தார். அதை தவிர ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல ஒரு கோஷாலா மாதிரி வச்சு அங்கேயும் பராமரித்து வந்தார் சில பசுக்களை. அதில் ஒரு பசு வந்து பிரசவிக்கும் நேரமாக இருந்தது. ஆனால் இவர் வந்து இரவு டின்னருக்காக வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த கோஷாலாவிலிருந்து ஃபோன் வந்து, ஐயா இது மாதிரி அந்த பிரசவத்தில் இருக்கக்கூடிய பசு வந்து எந்த நேரமும் பனி கூட உடையிற மாதிரி இருக்குது, தயவுசெய்து உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து. அப்போ பார்த்தா மணி ராத்திரி ஒன்பது. அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அவர்கிட்ட வண்டியும் இல்லை. என்ன பண்ணுறது தெரியாமல் வெளியே வந்தார். அப்போ யாரோ ஒரு பெரியவர் நெத்தியில் அழகாக விபூதி பட்டெலாம் போட்டுட்டு வந்தார், போயிட்டு இருந்தார். அப்போ கேட்குறாரு, என்ன ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க, என்ன யார் நீங்கள் அப்படின்ட்டு கேட்குறாரு. அப்போ இவர் சொன்னார், இது மாதிரி எங்களுக்கு கோஷாலா ஒன்று இருக்குது, அங்கே வந்து ஒரு பசு பிரசவிக்கிற நேரமாக இருக்குது, நான் உடனே அங்கே போய் ஆகணும், என்ன பண்ணுறது தெரியல, என்கிட்ட இந்த நேரத்துக்கு ஒரு வாகனம் கூட கிடையாது, அது இரவு நேரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு என்ன, நீங்கள் ரெடியாகுங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் ஃபோன் பண்ணுறேன், என் கார் வந்துடும் அப்படின்னு. இவர் ஒன்றும் புரியல, இவர் யார், இவர் எதுக்கு எனக்காக உதவி செய்யணும் சொல்லிட்டு சரி யோசிச்சுட்டு உடனே உள்ளே போயிட்டு கடை கடை இது பண்ணி டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டார். வெளியே வந்து பார்த்தா அதுக்கு கார் வந்துருச்சு. இன்னும் சீக்கிரம் நீங்கள் ஏறிப்போங்க டிரைவர்கிட்ட சொல்லி இவரை கொண்டு போய் விட்டுருப்பா, எங்கே சொல்கிறாரு அங்கே விட்டுருப்பா அப்படின்னு. அந்த கோஷாலா போய் சேர்ந்தாச்சு. இருபது நிமிஷம் போய் சேர்த்துட்டாரு. சேர்ந்து வெளியே வந்துட்டு காரை விட்டு வெளியே வந்து கோஷாலா போகிறதுக்கு திரும்பி பார்க்குறாரு, அந்த காரையும் காணும். அதுக்கு டிரைவர் வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான். அந்த உதவி செய்தவருடைய நம்பர் என்ன, அவர் பேர் என்ன, எதுவுமே இவரால் அந்நேரத்துக்கு யோசிக்க மன மனசு யோசிக்கல, புத்தி யோசிக்க விடலை. அப்புறம் சரி கோஷாலா உள்ள போயிட்டார். அதுக்குள்ளே பார்த்தா அதை இவர் போகிறதுக்கும் கரெக்டாக பண்ணி கொண்ட உடைய சரியாக இருந்தது. அப்புறம் ரெண்டு பேருடைய வேலையாட்களை வச்சுக்கிட்டு பார்த்தா அந்த கன்றுக்குட்டியோட கால் மடங்கிருந்தது உள்ளே. அதை பக்குவமாக எடுத்து விட்டு சுகப்பிரசவமாயிடுச்சு. அந்த பசு பசுவும் கன்றும் சுகமாக இருந்தாங்க. அப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது அந்த நேரத்தில், அந்த இரவு நேரத்தில் அந்த கிராமத்துக்கு எப்படி ஒருவர் பெரியவர் வந்தார், அவருடைய கார் எங்கே இருக்குது, அவரு வீடு எங்கே இருக்குது, அது எப்படி அவ்வளோ சீக்கிரம் ஒரு கார் வர முடிஞ்சது, யாருக்கோ அவர் தேவையில்லாமல் இப்படி உதவி செய்கிறாரு அப்படின்ட்டு நினைக்கும்போது நிச்சயமாக அது வந்து மகாபெரியாவுடைய அருள். ஏனென்றால் அந்த பக்தர் வந்து மகாபெரியா மேலே ஒரு அதீத பக்தி, அதிக பூஜை செய்வார், எப்பவுமே அவருடைய அனுகிரகத்துக்காக காத்துட்டு இருப்பவர். அப்படிப்பட்ட பக்தருக்கு இது ஒரு சொல்ல முடியாத ஒரு அதிர்ச்சியான ஒரு இன்ப அனுபவமாக இருந்தது. அதை எல்லோருடன் அவர் பகிர்ந்து கொண்டார். அதையும் நாம் இங்கு பகிர்ந்து கொள்கிறோம். அதனால் பசுவை தினமும் தொடுவதும், பசுவிற்கு தினமும் ஒரு முறையாவது ஒரு கைப்பிடி உணவு கொடுப்பதும் நிச்சயமாக நமக்கு அருள் புரியும். மகா பெரியவா நம்முடன் நிச்சயமாக இருப்பார். நமக்கு வேண்டிய உதவிகளை அவர் செய்கிறார். சிரிக்கும் தெய்வமும், சிரிக்க வைக்கும் தெய்வமும், வாழும் தெய்வமும், வாழ வைக்கும் தெய்வமும் மகா பெரியவாதான் என்று சொல்வதில் எந்தவித ஆச்சரியமும் இல்லை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.